சாப்பிடலாம் பாருங்கள். சுட சுட சாதம் எப்படி இருக்குது பாருங்க. சாதம் வடித்தது பொல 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 பொல. சுட சுட சாதம் போட்டுக்கலாம். நல்லா நெய் விட்டுக்கலாம். சூப்பராக நெய் விட்டுக்கலாம். மோர் குழம்பு விட்டுக்கலாம். அப்பா கொதிக்கிறது. சூப்பராக பிசைஞ்சுண்டாச்சு பாருங்க. சக்கரவள்ளி கிழங்கு மோர் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். அடி தூள். கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்தது, நான் உப்பு போட்டுட்டேன். உப்பு மட்டும் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நோ வேர்ட்ஸ்பா, நிஜமாக சொல்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு எக்ஸலண்ட், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். வணக்கம் வந்து நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்குல ஒரு மோர் குழம்பு பண்ணலாம். இது பண்ணுவாளா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஒன்று சரி சக்கரவள்ளி கிழங்குல பண்ணலாம் அப்படின்னு. சக்கரவள்ளி கிழங்குல வத்த குழம்பு பண்ணுவா, ஏன் சக்கரவள்ளி கிழங்கு போட்டு சாம்பார் கூட வைப்பா, மோர் குழம்பு பண்ணுவாளான்னு தெரியாது. நீங்கள் யாராவது பண்ணியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து சக்கரவள்ளி கிழங்கு மோர் குழம்பு, Sweet Potato Mor Kuzhambu. வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கை எடுத்து ஸ்டீம் பண்ணிட்டுருக்கேன், வேக வச்சுட்டுருக்கேன். நீங்கள் எப்படி வேணால் வேக வச்சுக்கோங்க. இல்லை நம்ம மோர் குழம்பு பண்ணும்போதே தாளிச்சுட்டு இதை போட்டுட்டு நம்ம தான் போடுற மாதிரியும் போட்டு வேக வைக்கலாம். நான் இதை வேக வச்சுட்டு நம்ம வந்து மோர் குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டீம் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு வந்து அரைச்சிக்க வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி, பச்சை மிளகா, வரமிளகா. நிறைய பேர் தனியாக போடுவா, நான் தனியாலாம் போட மாட்டேன். இதுதான் என்னோடய ரெசிபி மோர் குழம்புக்கு. துவரம்பருப்பு, அரிசி, ஜீரகம், பச்சை மிளகா, வரமிளகா. நீங்கள் ஒரு நாள் வரமிளகா மட்டும் போட்டு பண்ணலாம், ஒரு நாள் பச்சை மிளகா மட்டும் போட்டு பண்ணலாம். நான் எப்படி வேணால் பண்ணுவேன். ஸோ இது வந்து கொஞ்சமாக தேங்காய், இது கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம், ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இது ரெண்டையும் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு மோர் எடுத்துட்டு நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். நான் மோர் எடுக்கணும், எவ்வளோ தேவைப்படுறதோ அவ்வளோக்கு மோர் எடுத்து நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது மோர், தண்ணியாக நான் பண்ணிக்கல. நல்லா அரைச்சிண்டாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து இந்த மோர்லேயே விட்டு கலந்துடலாம். கொஞ்சமாக ஜலம் விட்டு இதில் விட்டுடலாம். இதுக்கு என்ன நம்ம உப்பு போடல, உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நம்ம கடாய் வச்சுருந்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. மோர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நான் நம்ம பாத்தில் இப்போ தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் நான் நார்மல் குக்கிங் ஆயிலில் தான் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, அடிப்பொலியாட்டம் இருக்கும். நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்க தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருந்தாச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், 2 வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சப்பொடி. இந்த சக்கரவள்ளி கிழங்கை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோர் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதில் விட்டுல கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இது நல்லா ஒரு அப்படியே நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். நுரைச்சின்னு வருது பாருங்க. கொத்தமல்லி போடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு மோர் குழம்பு பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா சுட சுட சாதம் வச்சு நெய் விட்டுண்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன்னா எம்மி, சொல்லும் போதே நாக்கு ஊறுது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு மோர் குழம்பை ட்ரை பண்ணுங்க. Bojanam சேனலுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன்ப்பா. Thank you guys, thank you so much. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை. Thank you guys, thank you so much.